اللهم صل على سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد. اللهم صل على سيدنا.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி காத்தமின் நபியின் வ அலா ஆலிஹி த்தய்யிபீன வ அஸ்ஹாபிஹி த்தாஹிரீன் வல் முஃமினீன வல் முஸ்லிமீன குல்லிஹிம் அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் ஹமீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பல் லில்லா. சதகல்லாஹுல் அஸீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனும் ஆகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குவோமாக. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் நல்வழியை பின்பற்றி வாழ்ந்த நன்மைக்குரிய இந்த சமுதாயத்தின் மீதும் இறையருள் என்றும் நிறைவதாக. ஆமீன். கிராமங்களில் விளைநிலங்களில் வேலை செய்யக்கூடிய விவசாயிகள், உழவர்கள் நாம் பார்த்திருக்கலாம். அதிகாலையில் எழுந்து வயல்வெளிக்கு போய்விடுவார்கள். நம்மளை மாதிரி அலுவலக டியூட்டின்னு 9 மணி 10 மணிக்கு போகிறவங்க இல்லை. அவங்க அதிகாலை ஃபஜ்ருக்கு முன்பு தங்களின் நிலங்களை நோக்கி போய்விடுவார்கள். சுறுசுறுப்பாக அந்த அதிகாலை நேரத்தில் உழவர்களும் இருப்பார்கள், மாடுகளும் இருக்கும். ஏன் அந்த வாங்கி கொள்ளக்கூடிய நிலம் கூட அதிகாலை அவ்வளவு பக்குவமாக இருக்கும். போய் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. கலப்பை, ஏறு உழுகுதல் எல்லா வேலையும் நடக்கும். வெயிலெல்லாம் வந்து ஒரு காலை நாஷ்டா சாப்பிடக்கூடிய நேரம் வரும்போது தானாக காலையில் அதிகாலையிலிருந்து ஆரம்பித்து வேலை செஞ்சது ஒரு சின்ன தொய்வு, உடல் சோர்வு வரும்போது இந்த நாட்டில் விவசாயிகளுக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிற அப்படியே ஒரு நடைமுறை வழக்கம், வீட்டில் எதையாவது சமைச்சு எடுத்துக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிட்டு அந்த விவசாயியினுடைய பிரியத்திற்குரிய மனைவி அதை எடுத்துக்கொண்டு தோட்டத்தில் வேலை செய்கிற இவர்களுடைய நடு இடத்துக்கு வருவாள்.
உழைச்சி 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 களைச்சி போனவன் அப்படியே திரும்பி தன்னுடைய மனைவி பாத்திரத்தோடு வரும்போது அவனுக்கு ரெண்டு பசியும் அடங்கிரும். வயிற்று பசி பாத்திரத்தை பார்த்தவுடன் தன்னை ஆசுவாசப்படுத்தி கொள்ளும். மனதிலே தன்னுடைய மனைவியை பார்த்தவுடன் மகிழ்ச்சி பொங்க அப்படி அப்படியே விட்டு போட்டு போய் உட்காந்துருவான். மனைவியை பார்த்த உடனே போய் செட்டில் பண்ணி கட்டுறது அப்படி இப்படியெல்லாம் இல்லை. வடநாடுகளில் இது குறித்து ஒரு பழமொழியே தனியாக உண்டு. என்ன பழமொழி அப்படின்னா, வடநாடுகளில் மனைவியை வந்து விளைநிலத்தில் பாத்திரத்தோடு பார்த்தான்னா அத்தனையும் விட்டு போட்டு போயிடுவான். மாடு அது ஒரு பக்கம் இருக்கும், கலப்பை ஒரு பக்கம் கிடக்கும், கயிறு ஒரு பக்கம் கிடக்கும், வாளி ஒரு பக்கம் கிடக்கும், எல்லாத்தையும் விட்டு போட்டு அப்படியே வந்து உட்காந்துருவான். என்ன நடக்குதுன்னே தெரியாது. கொஞ்ச நேரம் மனைவி இடத்துல பேசுவான், மகிழ்வான். சில நேரம் இவன் சாப்பிடுவான், அவங்க ஊட்டி விடுவாங்க. நேரம் பொழுது போகிறதே தெரியாது. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் தான் உச்சிக்கு வெயில் வந்துருச்சு, நீ போக உள்ள வீட்டுக்குன்னு சொல்லிட்டு திரும்ப வேலையை ஆரம்பிப்பார்கள். சில நேரம் பிரியமானவங்க கூட பேசிகிட்டு இருந்தால் டைம் போகிறது தெரியாது. இன்றைய காலத்தில் நாம் அதையெல்லாம் பார்க்கிறோம் அல்லவா? கண்ணெதிரே அலைபேசியில் தொலைபேசியில் காதில் இப்படி வச்சாங்கன்னா சில பேர் பக்கத்தில் எவ்வளவு நெருக்கமாக போய் நின்றாலும் யாருக்கும் அவங்க என்ன பேசுகிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. மணிக்கணக்கில் பேசுகிறார்கள், பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, என்ன பேசுகிறாங்கன்னு தெரில. சில நேரம் ரெண்டு பேரும் லைனில் இருப்பாங்க, ஒன்றுமே பேச மாட்டாங்க. அங்கே மௌனம் மொழியாகிவிடும், மௌனமே மொழியாகிவிடும். இன்றைக்கி உள்ள எத்தனையோ பார்க்குறோமில்ல, இந்த காதல் சமாச்சாரங்களில் சிக்கிக்கொள்ளக்கூடிய நிறைய பேர். இந்த விளம்பரமே அப்படித்தான் பண்ணுறான் இப்போல்லாம். பேசுங்க பேசுங்க, பேசிக்கிட்டே இருங்க, வேறு ஒரு வேலையும் பண்ணாதீங்க அப்படின்னு அர்த்தம் அதுக்கு. அந்த மாதிரி பேசிக்கொள்ளக்கூடிய பிரியமானவர்களோடு நேரம் செலவிட்டால் நேரம் போகிறது தெரியாது. நாம் இதையெல்லாம் சொல்ல வருவது மார்க்கத்தினுடைய ஒரு செய்திக்காக. பிரியமானவர்களோடு செலவழிக்கப்படுகிற நேரத்தில் ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் பார்த்தா அடடா இவ்வளவு நேரம் ஆயிடுச்சா, தெரியாமல் போயிடுச்சு, அவசர அவசரமாக அது அப்புறம் பதறி போவோம். விவசாய நிலத்தில் மனைவியை பார்த்தவன், தொலைபேசிகளின் வழியே மனைவியின் குரல் கேட்டவன், இப்படியெல்லாம் எவ்வளவு பேலன்ஸ் இதில் போயிருச்சு, எவ்வளவு காசு ஆச்சு, எத்தனை சார்ஜ் ஆச்சு, இதெல்லாம் வந்து வெகு நேரத்திற்கு பின்னாலே தான் உணர்வுக்கு வரும். இப்போது நீங்கள் யோசியுங்கள், அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜிற்கு போகிறார்கள். மேராஜில் ஒரு பலத்த சந்தேகம் அன்று முதல் இன்று வரை எழுப்பப்படுவது உண்டு. என்ன சந்தேகம் தெரியுமா? காபத்துல்லாவிலிருந்து வந்தாங்க, பைத்துல் முகத்தஸுக்கு போனாங்க, அங்கேருந்து வானத்துக்கு போனாங்க, முதல் வானத்துக்கு போனாங்க, அதுக்கப்புறம் 7 வானத்துக்கு போனாங்க, சிராத்துல் முஸ்தகீம் போனாங்க, சித்ரத்துல் முன்தஹாவை கடந்தாங்க, அதுக்கப்புறம் அல்லாஹுடைய சந்திப்பு, சொர்க்கத்தினுடைய எல்லா சொர்க்கம் அதனுடைய தன்மைகள், எல்லா நரகம் அதில் யாருக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற விஷயங்கள் எல்லாம் முடிச்சுட்டு திரும்பி அதே ராத்திரி திரும்பி வந்துட்டாங்க.
அதே ராத்திரி திரும்பி வந்துட்டாங்க. ஒரு நேரம் ஒரு நொடி பொழுது கூட ஆயிருக்காதுங்கிறாங்க. கண் சிமிட்டும் நேரங்கிறாங்க. படுத்திருந்த பாயின் சூடு ஆறுவதற்குள்ளாங்கிறாங்க. திரும்ப சாத்தப்பட்ட வீட்டினுடைய நாரங்கி அதனுடைய தாழ்பால் ஆடுகிற ஆட்டம் அசைவு முடிவதற்குள்ளாகங்கிறாங்க. இவ்வளவு அற்ப நேரத்தில் எப்படி திரும்பி வந்தாங்கன்னா, பிரியத்திற்குரிய நபியை அல்லாஹ் அழைத்திருக்கிறான். பிரியமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். சித்ரத்துல் முன்தஹாவை தாண்டி இறைவனின் ஒரு தனிப்பட்ட அவர்களின் வரம்பிற்குள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுழைகிற போது பிரியமானவங்களை பார்த்துட்டா அங்கங்கே எல்லாமே ஸ்தம்பிச்சிரும். சூரியன், சந்திரன், கால ஓட்டம், நிமிடம், நகர்வு எல்லாம் நின்றுச்சு. விவசாயி ஆங்காங்கே எல்லாத்தையும் போட்டுட்டு பாத்திரத்தோடு வரக்கூடிய மனைவியை பார்த்தவுடன் அத்தனை நிறுத்திடுறான் இல்லையா? வேலை உடனடியாக நின்றோம். காரணம் என்னன்னா, அடுத்து வேலையை தொடர முடியாதபடி அங்கே ரெண்டு வந்து விட்டது. மனைவி வந்துவிட்டால் பாத்திரம் வந்து விட்டது. பசிக்கும் வயிற்றுக்கும் மனதிற்கும் ரெண்டுக்கும். அதுபோல பிரியத்திற்குரிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பார்த்தவுடன் இறைவன் இயக்கங்களை நிறுத்துகிறான். இயக்கம் நின்று போனது. அந்த சந்திப்பு பல்லாண்டுகள் தொடர வேண்டிய சந்திப்பு, அந்த சந்திக்கும் வரை இங்கே எந்த இயக்கமும் நடக்கலை. தோட்டத்தில் இருக்கிறவன் மனைவியை திரும்ப வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு தான் வந்து கலப்பையை கையில் பிடிப்பான். ரொம்ப நேரம் உட்காந்துட்டமே என்று சொல்லி அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சுவனம் நரகம் சம்பந்தப்பட்ட, சுவனம் நரகம் மாத்திரமல்ல, மறு உலகம் என்றால் என்ன என்கிற அட்டவணை, அத்தனை மறுமையின் டைம் டேபிள்களும் ரசூலுல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்கப்பட்டதற்கு பிறகு, தொழுகை உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பூமிக்கு திரும்புகிற போது, அடடா ரொம்ப நேரமாக நாம் செலவு பண்ணிட்டோமே என்று சொல்லி மீண்டும் இயக்கங்களை தொடருவதால் இங்கே பூமியின் அத்தனை இயக்கமும் நின்று போன போது நிமிடங்களும் நேரங்களும் கரைவதற்கு வாய்ப்பில்லை. எனவே ஆடிக்கொண்டிருந்த தாழ்பால் அசையும் அந்த நிலை முடிவதற்குள் வந்தார்கள் என்பது உண்மை. பாய் சூடு ஆறுவதற்கு முன் வந்தார்கள் என்பது உண்மை. காலங்களை கடந்தது நபிகள் நாயகத்தின் பயணம் என்பது உண்மை. அங்கே காலம் தன் வேலையை செய்யவில்லை என்பது உண்மை. பிரியமானவர்களை பார்க்கிற போது நாம் இப்படி பல நேரங்களில் ஆகிவிடுவதுண்டு. துன்யாவில் அற்ப சொற்பமாய் சில நாட்கள் பழகிவிடுகின்ற சில பெண்களுடைய சகவாசம் கூட நம்முடைய நேரத்தை கரைத்து விடும் என்றால், நம் நேரத்தை நிறுத்தும் என்றால், பிரியத்திற்குரிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கிற போது அல்லாஹ் இயக்கங்களை நிறுத்தி கொண்டதில் எந்த வியப்பும் இல்லை. அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பொன்னான பொழுதுகளையெல்லாம் அவனை நோக்கியும் ரசூலின் பிரியத்தை நோக்கியும் உள்ள நகருவதற்கு காரணமாக அல்லாஹ் ஆக்கி தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.